நான் தான் முதலில் வாழ்த்து சொன்னேன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல. ஓ, பார்த்து கொண்டிருந்தால் என்னாவது? கமெண்ட் போடல.
சசி தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்காங்களா?
மே மாசம் வருவாங்க.
அவங்க பேர் என்ன? வித்யாவா? நல்லா இருக்காங்களா? ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். அரியலூர் பென்சிங்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. லைக் வந்து ரொம்ப thanks.
வித்யாவா? வித்யாவா சசி?
வணக்கம் தோழி.
தங்கச்சி பேரு.
எல்லாம் நல்லா இருக்காங்கோ. தங்கச்சி பேர் வித்யா இல்லை, அத்தை பொண்ணு பேர் தானே வித்யான்னு சொன்னாங்க.
பாப்பா பேர் தான். ஆமா ஆமா, வித்யா சிஸ்டர்.
எங்க அம்மா சென்னைக்கு செவ்வாய்க்கிழமை கிளம்புறாரு, கிளம்புறாங்க.
கிளம்புறாங்க, கிளம்புகிறது.
ம்
அந்த அந்த பேச்சு வழக்குல வந்துருச்சு. போயிட்டு பா பாப்பாலாம் கூட்டிட்டு வருவாங்களா இல்ல பார்த்துட்டு வந்துருவாங்களா?
தோழி நல்லா இருக்கீங்களா? சீதா தோழி
நெத்தி ஏறி ஏறி போகுது என் நெத்தி. சி, எல்லாமே ஏறி போகுது. உடம்பு ஏறுது, நெத்தி ஏறுது.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? பத்து நாள் இருந்துட்டு வரும். தோழனே சிஸ்டரை கொடுமை பண்றீங்களா? லைட்டா. ஏன் அப்படி திடீர்னு கேட்குறீங்க?
என்ன டீ அவர் வந்து பத்த வச்சுட்டு போனாரு மாப்பிள்ளை. அடுத்து நீங்களா? ஐயோ நான் என்ன பண்ணுவேன் சாமியோ.
என்ன திடீர்னு சந்தேகம்? ஏதோ சிம்டம்ஸ் தெரியுதா?
தம்பி டிவியில ஒரு ஓட்டை போட்டு உள்ள போயிடு.
சோஃபால உட்காந்து பாருப்பா. அனைவரும் நலம் தோழனே.
இவ்வளோ நேரம் லைவ் போகுது, லைக் காணும். டுவெண்ட்டி த்ரீ எப்போவோ வந்துருச்சு.
நான் தோழின்னு சொல்லி பதிலுக்கு தோழன்னு சொன்ன ஒரே லேடி நீங்க தான். Thank you. என்ன கொடுமை சரவணா, லைட்டாவா ஒரே குத்து மூஞ்சில ரத்தம் வந்துடும். சசி இவங்க நம்ம தோழி அரியலூர் எஸ்விஎஸ் பில்டர் சீதா.
ஏங்க உங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு அவார்டு வாங்கி கொடுத்தானாங்க? சேனல் பேரை சொல்ல மாட்டீங்க, எங்க அவார்டு வாங்கி கொடுக்குறது?
ஒரே குத்துல மூச்சுல ரத்தம் வந்துருமா மூஞ்சில. இவங்களுக்கு தானே.
எனக்கு ஒரு குத்துல வராது, கொஞ்சம் கனமான மூச்சு. இன்னும் ரெண்டு குத்து குத்துக்கோங்க.
என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்?
வாங்க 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 வாங்க.
வணக்கம் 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 ஜெய் தோழரே, வாங்க வாங்க வாங்க.
ஜெயண்ணா ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டீங்க.
இதோ வந்துட்டேன் சகோ. மச்சான் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
ஜெயண்ணா நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நாளைக்கு அடிக்கிறேன், எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கிறேன் நாளைக்கு. ரீசார்ஜ்
நல்லா நல்லா சாப்பிட்டோம். சிக்கன் குழம்பு. என்ன சாப்பாடு? இப்போதான் சண்டே ஊர் சுத்திட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் சகோ. அப்படியா?
ஓகே ஓகே தோழர், வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். ஆ
அவார்டு வாங்குறது எங்க எங்க நாத்தனார் வந்துட்டு மொத நாளுக்கு மொத நாளே வந்துருவோம். நான் ஞாயிற்றுக்கிழமை அவார்டு ஃபங்க்ஷன்னா என் நாத்தனார் வெள்ளிக்கிழமையே வந்துரும்.
உஷா தோழி வராங்க தோழரே. தோழனே ஒரு ஸ்டேட்டஸில் பார்த்தேன், அதனால கேட்டேன் தோழர். ஷார்ட்ஸில் பார்த்தீங்களா? போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க. சகோ சண்டே ஸ்பெஷல் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? ஸ்பெஷல் முடிச்சாச்சு, சாப்பிட்டேன் சிக்கன் குழம்பு. என்ன போட்டேன் நீ தான் சொல், அவங்க தான் சொல்லியிருக்காங்க ஷார்ட்ஸில் பார்த்தேன் அப்படின்னு.
ஷார்ட்ஸ் காமெடி அடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க அடிச்சிருப்பீங்க, அதை பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பாக முதல்ல தான் ஆவடி ஃபங்க்ஷன் வருவேன்னு சகோ. ஆவடியில் என்ன ஃபங்க்ஷனு?
ஆவடி வேறயா?
ஆவடி என்னைக்கு மச்சான்? உங்களையும் கண்டிப்பாக வருவேன். ஆமாம் நான் வருவேன், மதனத்தை வருவோம்.
நாங்க மண்ண
இல்லை இல்லை பண்ணலை சகோ, இன்னும் பண்ணல. வாங்க வாங்க லட்சுமண் தோழரே வாங்க.
நாங்க மன்னார்குடி வாய மூடுங்க சிஸ்டர்.
நீங்கள் தான் இன்னும் பதிலே சொல்லலை.
நான் மன்னார்குடி கூப்பிடுறோம், நீங்க எங்களை மதுராந்தகத்துக்கு கூப்பிடுறீங்களே, அது தனி தெரியும், அது தனி.
அவங்க தம்பிங்க தான் பண்ணுறது.
லட்சுமணன் அண்ணா
லட்சுமணன் வாங்க வணக்கம் சொல்கிறாங்க. சொல்லுங்க சகோ, என்ன சகோ அப்படின்னு கேட்குறாங்க. துடைப்பம் நீங்கள் வைத்திருக்கீங்க சொல்கிறேன். ஓ ஓ ஓ அந்த ஷார்ட்ஸா?
நீல கருணாகரனே கணநாதா நீலகண்டனே.
ஏன்னா லைலா வருது ஒன்றும் புரியல, லைலா வருது ஒன்றும் புரியலங்கிறாங்க.
லைலா வருது, ஒன்னும் புரியல. இந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லைங்க லைலாலாம் கூப்பிட.
லைனா வருது. லட்சுமணன் சாப்பிட்டீங்களா கேட்குறேன் நம்ம ஜெய் தோழர். லட்சுமணன் தோழர் ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஹாய் சிஸ்டர் சொல்கிறாங்க பசீரா பிரியாணி.
அடிப்பாரு சிஸ்டர், தொடப்பத்துல எல்லாம் அடிக்க மாட்டாரு. தொடப்பம் செருப்பெல்லாம் வராது சிஸ்டர், கையே போதும்.
வாங்க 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 பசீரா பிரியாணி வாங்க தோழி. வணக்கம் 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 சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிட்டீங்க
வாங்க வாங்க சிஸ்டர், வாங்க பசிரா சிஸ்டர் வாங்க, வணக்கம். ஃபோன் நம்பர் கொடுங்களேன் பசிரா சிஸ்டர்.
சசி சிஸ்டர் தோழி.
கமலா மாமிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிப்பா, கொடுக்க மாட்றாங்க, நீங்க கொடுக்க சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பசிரா சிஸ்? சிஸ்டர் சிஸ்டர் வாங்க வாங்க. இதயம். ஆமா கொஞ்சம் பிஸியா இருக்கு.